Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம மணக்க மணக்க தக்காளி கார சட்னி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி சுவையில் அதே சமயத்து மணக்க மணக்க சாப்பிட்ருக்க மாட்டீங்க. டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இப்போ இந்த சுவையான thakkali chutney எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
சப்பாத்தி உருட்டுற மனை, இடி உரல், தோசைக்கல், பொடி உள்ளது பொடி இல்லாதது எல்லாமே நம்ம சேல் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அது கூடவே நம்ம ட்ரை ப்ளையில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ட்ரை ப்ளை கடாயுமே நம்ம சேலுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதுவுமே கொண்டு வந்திருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா நல்லா ஆன்லைனில் விட நம்ம கம்மி விலையில தான் கொடுக்குறோம். நல்ல குவாலிட்டியான இருக்கும். அதே சமயத்தில் நல்லா ஹெவி வெயிட்டாகவும் இருக்கும். நீங்கள் இதை அடி பிடிக்காது. நீங்கள் இது கேஸ் அடுப்புலையும் சமைக்கலாம். சாண்ட்விச் பாட்டம் இருக்கிறதால நீங்கள் இதை இண்டக்ஷன் அடுப்புலையுமே வச்சு நீங்கள் சமைக்கலாம். உங்களுக்கு இண்டாலியம் கடாய் வேணுமோ இல்லை ட்ரைப்ளை கடாய் வேணுமோ எது வேணுமோ ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
இப்போ கடாய் வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அதில் காரத்துக்குன்னு ஏழு வரமிளகா எடுத்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துட்டு கலருக்காக மூணு காஷ்மீரி மிளகாய், இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா கூட பரவாயில்ல. இப்போ இந்த மிளகாவை நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ மிளகாய் பார்த்து எண்ணெயில் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு அந்த மிளகாவை மட்டும் ஒரு தட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாளிப்பு வடகம், நான் அந்த சட்னி தாளிப்பு வடகத்தை சேர்த்து தான் பண்ண போகிறோம். இந்த மாதிரி தாளிப்பு வடகத்தை சேர்த்து பொரித்து பண்ணும்போது சட்னி ரொம்ப டேஸ்ட்டு, வாசனை ரெண்டுமே நல்லாயிருக்கும். இது போட்டால் இருக்கிற கடுகு சீரகமெல்லாம் நல்லா படப்படன்னு பொரிஞ்சிட்டு நிறம் மாறி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற அந்த வரமிளகாவோடைய இதையும் சேர்த்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மறுபடியும் அதே கடாயில் அந்த எண்ணெய் கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நான் நாலு மீடியம் சைஸ் வெங்காயம் மெலுசாக கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். மிளகாவும் உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி எடுத்துகிட்டு ஒரு பத்து பல் பூண்டு, ரெண்டு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயம் நிறம் மாறி பச்சைத்தன்மையெல்லாம் போயிட்டு வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கி வந்த பிறகு இதில் மூணு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு இப்போ தக்காளி இருக்கிறது தெரியக்கூடாது, அந்த பச்சைத்தன்மையெல்லாம் போயிட்டு நல்லா குழஞ்சி வதங்கி வரணும். இந்த அளவுக்கு வர்ற வரைக்கும் நல்லா அந்த தக்காளியை வதக்கி விட்டுருங்க. இப்போ எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த சட்னியை ஆற விட்டுடலாம். இப்போ சட்னி ஆறின பிறகு நான் வரமிளகா அந்த வடகத்தை மட்டும் மிக்சி கப்பில் போட்டிருக்கேன். அது கூட கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது கூட நம்ம வதக்கி வச்சுருந்த அந்த தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி கட்டியாக தான் இருக்கணும், தண்ணி அதிகம் சேர்க்கக்கூடாது. இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து நான் மிக்சி கப்பை அலசி சேர்த்துக்கிறேன். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா கட்டியாக தான் இருக்கும். தண்ணி அதிகம் சேர்த்துட்டிங்கன்னா டேஸ்ட் அந்த அளவுக்கு இருக்காது. இப்போ இதை கலந்து விட்டுட்டு இதற்கு நம்ம தாளிப்பெல்லாம் சேர்க்கக்கூடாது. இந்த பதத்துக்கு வச்சுக்கோங்க. நீங்கள் தாளிப்பு சேர்த்திங்கன்னா நமக்கு வந்து தாளிப்போட வா வாசனை தான் அதிகமாக இருக்கும். அதனால் நான் இதில் பார்த்தீங்கன்னா அந்த பச்சை நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கிறேன். இதுதான் இந்த சட்னிக்கு நல்லா வாசனை டேஸ்ட்டு ரெண்டுமே கொடுக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் தாளிச்சிக்கலாம். தாளிச்சிங்கன்னா தாளிப்பு வாசனை நமக்கு டாமினேட் பண்ணும். அந்த வடகத்தோட வாசனை அளவுக்கு தெரியாது. நமக்கு நல்லா சுவையான வடக சட்னி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Nalabagam-த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.